உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் இது. இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவர்கள் தொடர் நிலையிலே கணபதியை வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் வாழ்க்கையிலே கூடி வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/4/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 20வது நாள். இன்றைய விசேஷம் சஷ்டி விரதம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தேரோட்டம், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் சூரிய பிரபையிலே பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தார் பெரிய பெருமாள் விழா தொடக்கம் சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நடப்பு திதி சஷ்டி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, மதியம் 12:32 வரை, அதற்கு பிறகு கிருத்திகை. யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராசிரமம் பெறுகின்ற ராசிகள் thulam, viruchagam. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வியாபாரம் தொழிற்சாலை யாருக்கு வெற்றியாக இருக்கும்? எல்லோருக்கும் அரசாங்கத்தில் வேலை கிடைப்பது இல்லை, கிடைத்தாலும் அதை செய்ய விரும்புவது இல்லை. தொழிற்கல்வி பயின்ற அனைவருமே நல்ல கம்பெனிக்கு செல்ல முடிவது இல்லை. சாதாரண வியாபாரம் செய்தாவது பொருள் ஈட்டலாம் என்றும் வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு வளர்ச்சியே வருவது இல்லை. முக்கியமாக தொழிற்சாலை, கம்பெனி, வியாபார ஸ்தலங்களுக்கு பெயர் வைக்கும் முன்பு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஜாதக ரீதியாக யாருக்கு நல்ல பலன் உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் குடும்ப ஜாதகம் முழுவதையும் அலசி ஆராய வேண்டியது இல்லை. வியாபாரம், கம்பெனி, தொழிற்சாலை ஆகியவை நல்ல முறையில் இயங்க துணை நிற்பதே சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியும் thulam ராசியும் ஆகும். குடும்பத்தில் உள்ள ஜாதகங்களில் யாருக்கு ரிஷப ராசியிலும் thulam ராசியிலும் கிரகம் அமர்ந்து இருக்கிறதோ அவர்கள் வியாபாரத்தில் விருத்தி அடையக்கூடியவர்கள். துலா லக்னம் அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் பெருக்கு உள்ளவர்கள். எனவே தொழிற்சாலையோ கம்பெனியோ வியாபாரமோ ஆரம்பிக்க உள்ள குடும்பஸ்தர்கள் மேற்கண்ட விவரப்படி குடும்பத்திலே யாரேனும் ஒருவருக்கு rishabam thulam ராசியில் கிரகங்கள் இருந்தால் வியாபாரத்தை துவங்குங்கள். இல்லை என்றால் நீங்கள் துவங்கக்கூடாது. ஏனென்றால் இந்த ரிஷபத்திலும் துலாமிலும் யாருக்கெல்லாம் கிரகங்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு பிறவியிலே வியாபார சிந்தனை இருக்கும், வியாபாரத்தை விருத்தி செய்யும் ஆசை அடங்காத நெருப்பாக கனல் போன்று அவர்களுடைய மனத்திரையிலே உலவி கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்களால் மட்டும்தான் வியாபாரத்தில் செழிக்க முடியும், எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும், மக்கள் மத்தியிலே ஜொலிக்க முடியும். thulam ராசியில் கிரகம் இல்லாதவர்கள் வியாபாரம், கம்பெனி, தொழிற்சாலை நடத்தினார் அதில் அவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். முழு கற்கண்டு கட்டியை ஒரு பாலித்தீன் பையிலே போட்டு அடைத்து வைத்து அதனை சாமி படத்திற்கு கீழே வைக்க வேண்டும். தினசரி அதை உள்ளங்கையில் வைத்து சுக்கிர பகவானை வேண்டிக் கொள்ள வேண்டும். வியாபாரம் பெருக வேண்டும், லாபம் அதிகமாய் வர வேண்டும், நஷ்டம் வரக்கூடாது, கணவன் மனைவிக்கு இடையே சண்டை வரக்கூடாது என்று சுக்கிர பகவானை வேண்ட வியாபாரத்தை விருத்தி செய்யும் ஒரு கிரகம் அது என்னவென்றால் சுக்கிரன் மட்டுமே.
இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்கி வர நேரம் உள்ளவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வந்தால் வியாபாரம் பெருகும், நஷ்டம் வராது. மூன்றாவது பரிகாரம், மேற்கண்ட இரண்டையும் செய்ய முடியாதவர்கள் குடும்பத்தில் யாருக்கு rishabam thulam ராசியில் கிரகங்கள் அமைந்து உள்ளதோ அவர்களிடம் இருந்து தினசரி 2 ரூபாய் வாங்கி வந்து கல்லாவில் முதலில் போடுங்கள், வியாபாரம் பெருகும். கம்பெனி தொழிற்சாலை எது நடத்தினாலும் நஷ்டம் வராது. இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவுகளை யாராருக்கெல்லாம் தேவையோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட அந்த பாவம் ஆறாவது பாவம். லக்னம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாவது பாவம். அந்த ஆறாவது பாவத்திலிருந்து நாம் என்னென்ன விஷயங்களை அறியலாம் என்று பார்க்கும் பொழுது ரணம் ருணம் சத்ரு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதிகளை தெரிந்து கொள்ள லக்னத்தில் இருந்து எண்ணி வர ஆறாவது இடத்தை பார்க்க வேண்டும். அங்கே இருக்கின்ற கிரக அமைப்புகளை இப்பொழுது நாம் அலச உள்ளோம். simmam கடக லக்னக்காரர்களுக்கு சனி கொடியவர். இவர் எட்டிலே நின்றால் பக்கவாத நோய் வரும். சனி ஒருவருக்கு ஜாதகத்தில் ஏழில் நிற்பது குரு லக்னத்திற்கு பலமாய் இருந்து லக்னத்திலே அல்லது வாத நோய் உண்டாகும். சனி சந்திரனை பார்க்க பக்கவாதம் நோய் வரும். சனி லக்னத்தை பார்க்க பக்கவாத நோய் வரும். லக்னாதிபதியுடன் கூடி சனி ஆறிலே நிற்பது, உடன் ராகு நிற்க பக்கவாதம் வரும். லக்னத்திலே சனி நின்று செவ்வாய் 7 5 9 நிற்க பக்கவாதம் நோய் வரும். செவ்வாய் 4 நிற்க பக்கவாத நோய் வரும். சனி செவ்வாய் கூடி 8 அமர்வது, செவ்வாய் நாலாவது வீட்டிலே இருப்பது, சனி சந்திரனோடு கூடி 12 நிற்பது, செவ்வாய் நான்காவது வீட்டிலே நிற்பது, சுக்கிரனோ நீச்சமோ பகையோ பெற்று 8 நிற்பது, தீயவர்களை பார்த்தால் பாதிப்பு அதிகமாகும். சந்திரன் ஆறாம் பலம் இன்றி நின்று அவரை சனி பகவான் பார்த்தால் அல்லது தீயவர்கள் பார்த்தால் பாதிப்பு அதிகமாகும். சனி 8 பலமின்றி இருப்பது, சூரியன் துலாமிலே நீச்சம் பெற்று இருப்பது, ராகு லக்னாதிபதியோடு கூடி ஆறாவது இடத்திலே இருப்பது, மேற்கண்ட அமைப்பை பெற்றவர்கள் ஜாதகத்தில் ஒன்றோ பலவோ காணப்பட்டார் மோசமான தசா புத்திகளில் பக்கவாதம் வரும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நாளைய தினம் யாராருக்கெல்லாம் மனநோய், யாராருக்கெல்லாம் கண் நோய் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் பெயர்ச்சி 2025 இந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ராஜயோகம், அனைத்திலும் வெற்றி என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அது என்ன என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். நவ கிரகங்களில் புதன் புத்திசாலிதனம், பேச்சு, தகவல் தொடர்பு, வியாபாரம், படிப்பு ஆகியவற்றின் காரணியாய் ஆவார். புதன் ஜாதகத்திலே பலவீனமாக இருந்தால் சுப பலன் கிடைக்கும். அந்த வகையிலே புதன் பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்கள் நற்பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் அனுபவிக்கப் போகிறார்கள். புதன் என்ற கிரகம் தற்பொழுது மே 7 வரை 2025 ஆண்டு குருவின் அதிபதியான ராசியான மீன ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைக்கப் போகிறார். இதனிடையே மார்ச் 15ஆம் தேதி வக்கர நிலையில் இருந்த புதன் வரும் ஏப்ரல் 7ஆம் தேதியில் இருந்து மாலை 4:04 மணிக்கு மீண்டும் நேராக பயணிப்பார். இதன் பின்பு மே 7ஆம் தேதி புதன் மேஷ ராசியிலே நேரடியான நிலையில் பெயர்ச்சி அடைவார். இதன் காரணமாக 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிக மங்களகரமாய் இருக்கும். தொழிலிலே திடீர் வளர்ச்சி, பண லாபம் ஏற்படலாம். புதனின் பயிற்சி நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழிலே முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கலாம். பண பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். ஆரோக்கியம் மேம்படும். வேலைகளில் முழுமையான நிறைவு பெறுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகு. வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதனுடைய பெயர்ச்சி வேலை மற்றும் வியாபாரத்தில் நன்மை உண்டாகும். பணியிடத்திலே மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெற்று தடைப்பட்ட திட்டங்கள் இப்பொழுது நிறைவேறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையிலே வெற்றி கிடைக்கும். வீட்டிலே மகிழ்ச்சி கிடைக்கும். செல்வம் குவியும். மனம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். நிதி ஆதாயத்துடன் உண்டாகும். மன அழுத்தம் நீங்கும். அடுத்தது கடக ராசிக்காரர்களுக்கு புதனின் பெயர்ச்சி நன்மையை தரும். காதல் மலரும். மன ரீதியான கஷ்டங்கள் நீங்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மனதிலே இதுவரை இருந்து வந்த பயம் நீங்கும். கடக ராசிக்காரர்களுக்கு தொழிலே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பதவி உயர்வு மற்றும் கௌரவம் கிடைக்கலாம். தொழிலிலே வெற்றி குவியும். புதிய வழியிலே வருமானம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தேர்விலே பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அடுத்தது மகர ராசிக்காரர். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி நேர்மறையான பலனை தரும். தொழில் வணிகம் முன்னேற்றம் அடையும். வேலையிலே வெற்றி கிடைக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சியால் நல்ல பலன் கிடைக்கும். காதல் உறவு இனிமையாய் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையிலே பாராட்டுகள் பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழப்போகிறீர்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதனை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் வெளியிடப்படுகிறது, மாத பலனும் வெளியிடப்படுகிறது, பெயர்ச்சி பலன்களும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்று நீங்கள் வாழ்க்கையிலே முன்னுக்கு வரலாம். இப்படிப்பட்ட அருமையான இந்த பதிவை பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை இப்பொழுது பதிவை நிறைவு செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற 6வது பகுதியை நோக்கி நாம் பயணிக்க இருக்கின்றோம். அந்த 6வது பகுதியிலே, கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும், உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளையும் கவனங்களும் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும். நான் அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி சிலர் தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் மாறி உங்களுக்கு இன்றைய தினம் கவனத்தோடு கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எச்சரிக்கை, கவனமாயிருங்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்களை அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசியவர் சக ஊழியர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மறை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசியவர்கள் சக ஊழியர்கள் மன்னிப்பு வருந்தி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்காலத்தில் ஒன்று நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கி நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணியிடத்திலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வழக்கம் போலவே இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல்நிலையிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணி இடத்திலே சில சங்கடங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வழக்கம் போலவே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயத்தை தருகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் மாலை 6:21 வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் இவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். கூடுதலாக இவர்கள் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக இவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். அதற்கு உண்டான தேவைகள் என்னவென்றால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று மாலை 6:21க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சிணை தொடங்க இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடும் வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் அதிகபட்ச நன்மையை தரும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது.
திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் வாதம் வேண்டாம். வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மீனராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபங்கள் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.